அரசியல் சாசனத்தினுடைய முன்புற அட்டையில் முதலிலே இருப்பது நம்முடைய ashoka chakra, அசோக சின்னம், அசோகனுடைய தர்ம சக்கரம். இந்த தர்ம சக்கரம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு வடிவம். அசோகனுடைய அந்த கண்டுபிடிப்பு, ஒரு வட்டமான சக்கரம் என்பது அறிவியல், அந்த சக்கரத்துக்கு நடுவிலே இருக்கிற ஆரக்கால் என்பது அறத்தின் குறியீடு. அறிவியலையும் அறத்தையும் இணைத்தவன் மாமன்னன் அசோகன் என்பதுதான் நம்முடைய மகத்தான பெருமை. எனவே தான் அசோக சக்கரத்தை ஒரு முடியாட்சியில் இருந்த அசோக சக் குடியாட்சியில் இருந்த அசோக சக்கரத்தை மக்களாட்சிக்கு வந்த பொழுது நேரு அவர்கள் தலைமையிலான குழு தேர்வு செய்தது. அரசியல் சாசனத்தினுடைய முன்னால் போவதற்கு முன்பு அது இருந்தால் அதை கழித்து விட்டு பார்த்தால் முதல் படம் சிந்துவெளி நாகரீகத்தினுடைய எருது, திமிழ் இருக்கிற எருதுதான் அரசியல் சாசனத்தின் முதல் படம். அதை கடந்து உள்ளே போனால் இரண்டாவது படம் வேதகால நாகரீகத்தை குறிக்கிற படம், இரண்டாவது படம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் உண்மையில் இன்றைய வரலாற்றில், இன்றைய கண்டுபிடிப்புகளில், இன்றைய தொல்லியல் ஆய்வுகளின் காலத்துக்கெல்லாம் இன்றைய கண்டுபிடிப்புகளெல்லாம் சேர்த்து வைத்து பார்த்தால் அரசியல் சாசனத்தினுடைய முதல் படம் சிந்துவெளி நாகரிகத்தின் படமாக இருக்கிறது, இருக்கலாம். இரண்டாவது படம் வேதகால நாகரிக படம் இருப்பதற்கும் சிந்துவெளி படம் இருப்பதற்கும் நடுவில் ஒரு படம் இணைக்கப்பட வேண்டும். அந்த படம் பொருணை நதிக்கரையில் இருந்த ஆதிச்சநல்லூரின் படமோ வைகை நதிக்கரையிலே உருவான கீழடியின் படமோ தான் இணைக்கப்பட வேண்டும். இந்திய வரலாற்றின் முதல் படம் சிந்துவெளி நாகரிகத்தின் குறியீடு என்றால், இரண்டாவது தமிழ் சமூக நாகரிகத்தின் குறியீடான ஆதிச்சநல்லூரினுடைய அந்த பட்டயம், செப்பு பட்டயமோ அல்லது கீழடியினுடைய அந்த பானை பானைகளோ அங்கே வைக்கப்பட வேண்டும். வரலாற்றை மீண்டும் மீண்டும் சரிபடுத்தி கொண்டு எழுத வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. அரசியல் சாசனத்தில் அந்த புத்தகத்தில் நிறைய வியப்புகள் உண்டு. அதில் ஒரு மிக முக்கியமான வியப்பு, அதிலே கையெழுத்திட்டு இருக்கிற அரசியல் சாசன சபையிலே உறுப்பினராக இருந்த அனைவரும் கையொப்பமிட்டிருப்பார்கள். பலர் ஆங்கிலத்தில் கையொப்பமிட்டிருக்கிறார்கள், பலர் ஹிந்தியிலே கையொப்பமிட்டிருக்கிறார்கள், பலர் வேறு மொழிகளில் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். ஆனால் அரசியல் சாசனத்தினுடைய அந்த மூலத்தில் ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் தமிழ் கையெழுத்து இருக்கிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அரசியல் சாசனத்தின் மூலத்தில் ஒரே ஒரு கையெழுத்து தமிழ் கையெழுத்து. அந்த தமிழ் கையெழுத்தை பொறித்த மனிதர் தூத்துக்குடியை சார்ந்தவர் என்பது எவ்வளவு வரலாற்று பெருமை மிக்க பெருமரியாதைக்குரிய ஐயா வீரபாகு அவர்கள். வீரபாகு அவர்கள் மட்டும்தான் அரசியல் சாசன புத்தகத்தில் அரசியல் சாசன உறுப்பினர் என்ற முறையில் பங்கெடுத்து தனது கையெழுத்தை வீரபாகு என்று அழகாக கையொப்பமிட்டிருக்கிறார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது முதன் முதல்ல பார்த்தபோது. ரொம்ப நேரம் அதை பார்த்து, எவ்வளவு அவர் இருந்த கட்சியின் தலைவர்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டு தலைவர்களானாலும் அல்லது டெல்லியிலே இருந்த தலைவர்களானாலும். ஆனால் தமிழிலே கையொப்பமிட வேண்டும் என்று தோன்றி அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த துணிவு இருக்குல்ல, அது மிக முக்கியமானது. எழுபது வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தால் கூட நான் அவர் இட்ட தமிழ் கையெழுத்தை ஒரு சமூகம் மறக்காமல் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்ம எல்லோருடைய ஆசை. அதுதான் அந்த தமிழ் உணர்வுக்கு நாம் கொடுக்கிற மரியாதை.